யார் இந்த கருவூர் சித்தர் அப்படிங்கறதான் பார்க்க போறோம். இந்த கரூர் என்கின்ற ஊரிலே பிறந்ததால் இவருக்கு அந்த கருவூரார் அப்படிங்கிறது பேரு. இவர் போகரினுடைய பிரதானமான சீடராக பார்க்கப்படுகிறார். போகர் அப்படிங்கிறவரும் அந்த 18 சித்தர்களில் ஒருவர் தானே. அவருடைய சீடராக இந்த கருவூராரும் பார்க்கப்படுகிறார். இவரும் 18 சித்தர்களில் ஒன்றாகவே பார்க்கப்படுவார். இவருக்கான சந்நிதி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த தஞ்சை பெரிய கோயிலுக்கு போனோம்னா அந்த தஞ்சை பெரிய கோயில இந்த மூலஸ்தானத்துக்கு பின்னாடி நம்ம அந்த பிரகாரத்தை சுத்தி வரும்போதே பார்க்கலாம். அங்கே கருவூர் சித்தருக்கு என்று தனியாக ஒரு சன்னதி என்பது இருக்கும். அந்த இடத்திலே பலரும் விளக்கேற்றி வைத்திருப்பார்கள். நிறைய பேர் உட்கார்ந்து அங்க தியானம் பண்ணிட்டு இருக்கிறதெல்லாம் கூட நம்மளால பார்க்க முடியும். அந்த கருவூர் சித்தரினுடைய குரு பூஜை நாள் தான் இந்த நாள். இவருடைய ஸ்பெஷாலிட்டி என்ன, இவர் எதுக்காக இவருக்கு தஞ்சாவூர்ல அங்க வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சந்நிதியை வைத்திருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அந்த தஞ்சை பெரிய கோயிலிலே அந்த பெருவுடையாரை அவரை பிரதிஷ்டை செய்யும் பொழுது அந்த அஷ்டபந்தனமானது உருகி கொண்டே இருந்ததாம். அந்த அஷ்டபந்தனம் செட்டாகவே இல்லையா. அங்க சுவாமிக்கு வைக்கும் பொழுது அந்த ஆவுடையார்ல சேர்ந்து அந்த அஷ்டபந்தனம் நிக்கவே இல்லை, உருகி போயிட்டே இருந்ததாம். அப்ப என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லோரும் விழிக்கும் பொழுது போகரினுடைய ஆணைக்கு இணங்க, அதாவது அவருடைய குருநாதர் போகர் ஆணையிட்டதின் பேரில் இந்த கருவூர் சித்தர் அங்கே வந்து தன்னுடைய சித்த விளையாட்டுகளின் மூலமாக அந்த இடத்திலே அந்த பெருவுடையாரை பிரதிஷ்டை செய்தார், அந்த அஷ்டபந்தனத்தை நிறுத்தினார் அப்படிங்கிற மாதிரி புராணமானது சொல்கிறது, அந்த கதைகளானது நமக்கு சொல்கிறது. அதே மாதிரிதான் சிதம்பரம் நடராஜர் ஆலயத்திற்கும் கருவூராருக்கும் தொடர்பு உண்டு அப்படிங்கிற மாதிரியும் ஒரு சில பேர் சொல்றார், நிறைய கதைகள் சொல்கிறார்கள். ஆனால் இந்த காலகட்டத்தை கணக்கிட்டு அந்த கருவூரார் வேறு இந்த கருவூரார் வேறு அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய கதைகளை சொல்கிறார்கள். ஆனால் பலரும் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, கருவூர் சித்தர் என்பது ஒருவர் தான். ஆனால் அவர் வாழ்ந்த ஆண்டுகள் அந்த காலம்னு பார்த்தா அது அதிகம். அவர் 300 ஆண்டுகளுக்கு மேல் உயிர் வாழ்ந்தார். ஏன்னா சித்த புருஷர்கள்லாம் நிறைய நாள் உயிர் வாழ்வா இல்லையா, அந்த மாதிரி அவர் 300 ஆண்டுகளுக்கு மேலும் உயிர் வாழ்ந்தார். இன்றளவும் அவர் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார் அப்படின்னு சொல்றவாள்லாம் கூட இருக்கா. இதுல பார்த்தோம்னா இந்த சோழ மன்னன் இரண்யவர்மன் அப்படிங்கிறது அவருடைய பேர். சோழ மன்னன் இரண்யவர்மன் அந்த சிதம்பரம் ஆலயத்தில இருக்கக்கூடிய அந்த சிவகங்கை குளத்திலே ஸ்நானம் பண்ணாராம். அந்த ஆலயத்துல ஸ்நானம் பண்ணும் பொழுது நீருக்குள்ளாக மூழ்கும் பொழுது அவருடைய காதுகளிலே ஒரு ஓம்கார நாதம் என்பது கேட்டதாம். ஓம்கார நாதம் கேட்கிறது, என்னடா தண்ணியில மூழ்குனா ஓம்கார நாதம் கேட்கிறது. இது போக அவர் அங்க அந்த தண்ணிக்குள்ளேயே ஒரு உருவத்தை கண்டாராம். அந்த உருவத்தை கண்டு மெய் சிலிர்த்து போனாராம். தண்ணிக்கு வெளியே வந்துட்டு மறுபடியும் இன்னொரு தடவை மூழ்கி பார்க்கிறார். மறுபடியும் இன்னொரு தடவை மூழ்கி பார்க்கும் பொழுதும் அந்த இடத்திலே அவருக்கு காதுகளிலே அந்த தண்ணீருக்குள்ளாக, அந்த சிவகங்கை குளத்திலே அந்த தண்ணீருக்குள்ளாக அவருடைய காதுகளிலே ஒரு ஓம்காரம்ங்கிறது ஓம் ஓம்ங்கிற சத்தம் வந்துட்டே இருக்கு. அதே மாதிரி அந்த தண்ணிக்குள்ள பார்க்கும்போது ஒரு அற்புதமான உருவமானது தெரிந்ததாம்.